அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய பால் வருமானம், நம்ம வாங்கிய மாடு மகி அவங்கள பற்றிங்க, அதுக்கப்புறம் நம்ம பசுந்தீவனங்க, இதை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, அதிக பால் கறவை திறனுடைய மாடுகள் வந்து கன்று ஈனும் போது அதுக்கு வந்து கால் கன்று ஈண்டதுக்கு பிறகு வந்து அதுக்கு வந்து கால்சியம் பிரச்சனை வருங்க. அந்த பிரச்சனை வராமல் ஒரு எழுபது சதவீதம் அசூரன்ஸோட நம்ம என்ன அதுக்கு தடுப்பு பண்ண போகிறோம். நம்ம மகி இன்னும் கன்று ஈனலைங்க, அது ஈன்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டுங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்கங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மள்கிட்ட இருக்கிறது வந்து ஆறு மாடுகள் நம்மகிட்ட இருக்குங்க. அதில் மூணு மாடுகள் வந்து கறவையில் இருக்குங்க. மூணு மூணுலேயே ரெண்டு வந்து வத்து கறவைங்க, ஒரு வந்து செனக்கறவைங்க. இதுதாங்க நம்ம பால் வருமானத்தோட நிலவரம். இப்போ நம்ம தாங்க பால் கறந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சென்றுக்கு தாங்க பால் ஊற்றுவோம். சென்ட்ரு வந்து சித்தப்பாவங்க தாங்க சென்ட்ரு வச்சுருக்காங்க. கடந்த பதினஞ்சு வருஷமாக மாட்டு பண்ணையை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. மூணு இடத்துல சென்ட்ரு வச்சு பால் வாங்கிட்டு இருக்காங்கங்க. இப்போ சித்தப்பா அவங்க வந்து கறவைக்கு வந்து ஒரு அண்ணாவங்களை அமுச்சு விட்ருந்தாங்க. அவங்க வந்து கறந்து கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம மாட்டுக்கு எல்லா வேலையும் பண்ணுறோம், பால் கறந்தும் பழகிக்கலாம்னு சொல்லிட்டு நானாக தாங்க பால் கறந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அவங்க அந்த அந்த அண்ணாவங்க வந்து கறப்பாங்கங்க. நம்ம இந்த மாடு கறந்துக்கிட்டோம்னா அவங்க இன்னொரு மாடு மட்டும் கறந்துட்டு அவங்க போயிடுவாங்கங்க. இப்போ வந்து கறந்து பழகுறது நல்லதுங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு அவசராலேயே அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டாங்கன்னா கூட நம்ம வந்து அந்த வேலையை நிப்பாட்டாமல் நம்மளே எடுத்து பண்ணலான்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் கறந்து பழகுனேன் பழகிட்டேங்க. இப்போ நம்ம வீ இது வந்து நம்ம தலையீத்து மாடாக தாங்க வாங்கினது. இதோட கறவை அப்படின்னா கன்று ஈன்றப்ப வந்து ஒம்பது லிட்ரு கறந்துச்சுங்க. இப்போ வந்து குறைஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது கறவை திறன் அதிகமுடைய மாடு வந்து நம்ம கருப்பி மாடு தாங்க. சிலிப்பியும் கிட்டத்தட்ட நெருக்கி கறப்பாங்கங்க. இப்போ சிலிப்பி வந்து செனையாக இருக்குங்க. சிலிப்பி கன்று ஈன்றதுக்கு பிறகு அதோட கறவையும் நான் காட்டுறேங்க. இப்போ இந்த மாடு தலையீத்து மாடுங்க. ஆனால் நம்ம கறவைக்கு வந்து கம்முன்னு நிற்கிதுங்க. ஆனால் வந்து சிலிப்பி மாடு யார் கறந்தாலுமேங்க கறவைக்கு வந்து நிற்காதுங்க. அது காலை கட்டி தாங்க கறக்கணும். காலை கட்டி கறந்தாலுமே அது கொஞ்சம் சிரமப்பட்டு தாங்க நம்ம கறக்கணும். அந்த மாடையுமே நான் காலை கட்டி கறந்துருக்கேங்க. நம்ம சிலிப்பி கன்று ஈண்டதுக்கு பிறகு நானும் அதை காலை கட்டி கறந்து காட்டுறேங்க. இதெல்லாம் ஒரு வீர சாகசம் தாங்க. அதுவும் சிலிப்பிட்டெல்லாம் ரொம்ப பக்கு பக்குன்னு இப்போ தான் உதைக்குமா அப்போ தான் உதைக்குமான்னு பயந்து பயந்து ஒவ்வொரு நிமிஷமும் அப்படி பயந்து பயந்து கறக்கணுங்க. இது மாதிரி நம்ம ஜகசமாக போட்டு உக்காந்தெல்லாம் கறக்க முடியாதுங்க. அது வந்து டக்குன்னு ஓடுறதுக்கு ரெடி ஆகிட்டே கற கறந்துக்கிட்டே இருக்கணுங்க. அதுவுமே நெக்ஸ்ட்டு மந்த்து கன்று ஈன்றுவாங்க. ஈண்டதுக்கு பிறகு அதையுமே நான் எப்படி கறக்கிறேன் அப்படின்ட்டு அதையும் வீடியோ எடுத்து நான் காட்டுறேங்க, பாருங்கள். இப்போ நம்ம மாட்டு பண்ணையில் நம்ம மாடுகளுக்காக செய்யக்கூடிய வேலைகள் வந்து காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம், இதுதாங்க நம்ம பண்ணக்கூடிய வேலைகள். இப்போ நம்ம வந்து இன்டகிரேட்டிங் ஃபார்முங்க. மற்ற வேலைகள் விவசாய வேலைகளும் சரிங்க, அதே மாதிரி கோழி வேலைகளும் நமக்கு இருக்குங்க.
இப்போ நம்ம மாடுகள் வந்து ஆறு மாடுகள் தான் இருக்குது. நம்ம வந்து மாடுகள் பத்து மாடுகள் வரைக்கும் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ பத்து மாடுகள் வரைக்கும் நம்ம வாங்கிட்டோம்னா மாட்டு பண்ணையோட வேலை வந்து கூடிருங்க. ஆனால் இந்த வேலை கூடிட்டனால நம்ம அந்த வேலையை வந்து எந்த வேலையும் நிப்பாட்ட முடியாது. எல்லா வேலையும் இயங்கிக் கொண்டே இருக்கணுங்க. அதுக்காக நம்ம மாட்டு பண்ணையில் இருக்கிற வேலைகளை வந்து சுலபப்படுத்துறதுக்காக நம்ம மிஷினரி பயன்படுத்தலாம் அப்படின்னு ஐடியா வச்சுருக்குங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நம்ம மாட்டு தீவனம் தண்ணி கட்டுறதுக்கு வந்து ரெயின் கன் வாங்கலாம், அந்த மாட்டு தீவனம் அறுக்கறதுக்கு வந்து கட்டர் வாங்கலாம். இப்படியெல்லாம் பிளான் வச்சுருக்குங்க. எதுவும் வாங்கினாலும் சரிங்க, எந்த ஒரு இதாக இருந்தாலும் நான் மாட்டு பண்ணைக்கு ஏ டு ஜெட் வந்து தகவல் வந்து நான் வீக்லி வந்து ஒன்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேங்க. தோட்டத்துக்கும் பால் சென்டருக்கும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம வண்டியில் கொண்டு போய் தாங்க பால் ஊற்றணும். எப்பயுமே தாத்தாவும் என்னுடைய தம்பியும் தாங்க பால் ஊற்ற போவாங்க. அவங்க வந்து ஒர்க்கில் இருந்தாங்கன்னா நான் வந்து ஊற்ற போவேங்க. இன்றைக்கி வந்து நான் பால் ஊற்றிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வரலான்னு நான் கிளம்பிட்டேங்க. அப்படியே சென்டருக்கு வந்துட்டோங்க. இவங்க தாங்க எங்கள் சித்தப்பா. எங்கள் சித்தப்பா வந்து மூணு இடத்துல வந்து பால் வாங்கிட்டு இருக்காங்கங்க. என்னுடைய மாட்டு பண்ணைக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டுங்க எங்கள் சித்தப்பா. ரேட்டுனா எங்கள் சித்தப்பா ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்கங்க. இப்போ என்னுடைய ரேட்டு வந்து முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் மினிமம் மேக்ஸிமம் வந்துட்டு இருக்குங்க. இப்போ இன்றைக்கி ரேட்டு வந்து ஜூம் பண்ணி காட்டலாம் வாங்க. இப்போ இன்றைக்கி ரேட்டு வந்து முப்பத்தி ஆறு நாற்பத்தெட்டு பைசாங்க. லிட்ரு வந்து பதிமூணு எண்ணூறுங்க. இதுதாங்க இன்றைக்கி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கருப்பி வந்து பருவத்துக்கு வந்துட்டாங்கங்க. இப்போ ஒரு பால் ஒரு மாட்டு பண்ணை அப்படின்னா இப்போ வந்து நம்ம பால் கறவை மட்டும் லாபகரமானதாக இருக்காதுங்க. இப்போ மாடு வந்து இயருக்கு வந்து ஒரு கன்று போடணுங்க. அப்போ தான் நம்ம மாட்டு பண்ணை அப்படிங்கிறது லாபகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அடர் தீவனம் கொடுத்துக்கிட்டே இருப்போங்க. இப்போ வந்து அடர் தீவனம் வந்து செனையாக இருக்கையிலும் அடர் தீவனம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருப்போங்க. அது உடம்பு வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணுறக்காக. இப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து காஸ்ட் வைஸ் வந்து கன்று ஈண்டுட்டு ரொட்டேஷனாக நமக்கு வந்து வருமானம் வந்துக்கிட்டே இருந்தால் தாங்க நம்ம வந்து மாட்டு பண்ணை வந்து லாபகரமானதாக கொண்டு போக முடியும். அதுக்காக நம்ம கன்று ஈண்டதுக்கு பிறகு பதினஞ்சு நாளில் வந்து குடல் புழு நீக்கம் பண்ணிடணுங்க. நீக்கம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ரெண்டு மாதத்துலேருந்து ரெண்டரை மாதத்துக்குள்ளே அந்த மாடு பருவத்துக்கு வரலைன்னா கால்நடை மருத்துவர்கிட்ட மருத்துவரை அணுகி நம்ம மாட்டை வந்து பரிசோதனை பண்ணி பார்த்து அதுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டுங்க. அதுக்கு வந்து சத்து பற்றாக்குறை அப்படின்னா நம்ம வந்து சத்து டேப்லெட் கொடுத்துங்க அது வந்து பருவத்துக்கு வர வச்சு அது சீக்கிரம் வந்து சினப்படிக்க வைக்கணுங்க. அப்படி சினப்படிக்க வைக்கிறதுலாம் நமக்கு வந்து காலதாமதம் ஆயிடுச்சுன்னா கன்று ஈண்டு மூணு மாதம் நாலு மாதம் கழித்து வந்து பருவத்துக்கு வந்துச்சுன்னா அது வந்து ஒரே இன்ஜெக்ஷனில் வந்து செனை நிற்காதுங்க. இப்போ வந்து ரெண்டு மூணு ஊசி அடுத்தடுத்து போடுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம ஊசி சரியில்லை அப்படி இப்படிம்போம். அதுக்காக நம்ம மாடுகளுக்காக நம்ம பர்ஃபெக்டாக எல்லா வேலையும் பண்ணிடணுங்க. இப்போ நம்ம வந்து டாக்டர் சார் அவங்கள்ட்ட கேட்டோம்ங்க, சார் இப்போ வந்து அதிக கறவை திறனுடைய மாடுகள் வந்து கன்று வந்து ஈண்டதுக்கு பிறகு வந்து அதுக்கு வந்து நல்லாவே இருக்கும். கன்று ஈன்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தீனி திங்கும், தண்ணி குடிக்கும். ஆனால் கன்று ஈண்ட உடனே அதுக்கு பிறகு வந்து எப்படி கால்சியம் பிரச்சனை வருது, அதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு வந்து ப்ரிவெண்ட்டாக எதுவும் மருந்து கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டோங்க. சாரவங்களும் இப்போ வந்து நம்ம இன்ஜெக்ஷன் நம்ம வளர்த்த மாடுனா இன்ஜெக்ஷன் பண்ணுறதை நோட் பண்ணி வச்சு கரெக்டாக கன்று ஈன்றதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்து பிரிக்காவிடி அப்படிங்கிற ஒரு பவுட்ருங்க. இது வந்து ஒரு பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் வந்து ஐநூறுரூவாங்க. அதில் வந்து குட்டி குட்டி பேக்கெட் வந்து இருபது பேக்கெட் இருக்குங்க. பத்து நாளைக்கு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று போட்டுக்கலாங்க. அது வந்து போட்டோம்னா அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வாங்கிய மாடு அப்படின்னா நாள் வந்து ரொம்பவே கிட்ட வந்துடுச்சு. கிட்டடத்தில் இருக்கும்போது நம்ம பத்து நாள் கணக்கு வைக்க முடியாதுங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு அடுத்தடுத்து பார்க்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாங்கிய மாடு மகி அவர்கள்ங்க. மகியை வாங்கி கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆயிடுச்சுங்க. இன்னுமே கண்ணு ஈனலைங்க. மகி ரொம்ப சாதுவாக இருக்காங்கங்க. நம்ம பிடிச்சாலும் எதுவும் பண்ண மாட்டாங்க. சின்ன செடியில் கட்டினா கூட அங்கனுக்குள்ளேயே இருப்பாங்கங்க. இப்போ தீனி வந்து நம்ம நம்ம இடத்துக்கு செட் ஆகி அவங்க தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து மூணு நாள் ஆயிடுச்சுங்க. ஆனால் தீனி வந்து தீனி திங்கிறதுக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் செட் ஆகாமல் தாங்க இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க வந்து ஃபீடு மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணாங்கன்னு தெரிலங்க. நம்ம வந்து ஒரு மெத்தடில் பண்ணுறோம். அதனால அவங்க வந்து கொஞ்சம் அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகதாங்க செய்யும். அது வரைக்கும் நம்ம பொறுத்து தாங்க இருக்கணும். இப்போ வந்து நம்ம மகி வந்து கொஞ்சம் கறவைத்திறன் வந்து கொஞ்சம் அதிகம் உடைய மாடுகள்ங்க. இப்போ நம்ம மகி வந்து என்ன ரேட்டுக்கு நம்ம வாங்கினோம் அப்படின்னா செவன்ட்டி டூக்கு வந்து வாங்கணுங்க. இப்போ மகி வந்து கன்று ஈன்றதுக்கு முன்னாடி வந்து இந்த டானிக்கை வந்து எந்த ஒரு மாடுங்க நம்ம கன்று ஈன்றதுக்கு அந்த மூமெண்ட் பண்ணுங்க இல்லைங்களா. இப்போ வந்து குட்டி குட்டியாக சாணி போடும் இல்லைங்களா, அப்போதைக்கு இந்த ஜெல்லை வந்து கொடுத்துடணுங்க. ஒரு டப்பா ஃபுல்லாகவே கொடுத்துடணும். நெக்ஸ்ட்டு வந்து அது கன்றை ஈன்றதுக்கு பிறகு அதை வந்து எழுப்பிவிட்டும் அப்போ ஒரு டப்பா கொடுத்துடணுங்க. இப்போயே கேட்குது பாருங்கள் மகி. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து ஒரு டப்பா கொடுக்கணுங்க. இப்படி வந்து கொடுத்தோம்னா ஒரு எழுபது பர்சன்ட் வந்து நம்ம வந்து கால்சியம் பிரச்சனை வராமல் தடுத்துக்கலாம். இது வந்து கால்சியம் ஜெல்லு தாங்க இது. இது வந்து நம்ம உங்கள் கால்நடை மருத்துவர்கிட்ட நீங்கள் வந்து கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கூட இதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஒரு நூறு பர்சன்ட் இல்லாட்டி கூட எழுபது பர்சன்ட்னா ஓகே தாங்க. நம்ம மாடு வளர்ப்பில் மாடுகள் வந்து உடல் ரீதியும் அதோட வயது ரீதியை பொறுத்து வந்து மாறுபடுங்க. நீங்கள் கால்நடை மருத்துவரை கேட்டுட்டு பயன்படுத்துங்க. ஏன்னா மாட்டு பண்ணைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் முக்கியங்க. நெக்ஸ்ட்டு நாம் வந்து பசுந்தீவனத்தை பற்றி பார்க்கலாங்க. பசுந்தீவனத்தை பக்கம் வந்து தட்டை மட்டும் அறுத்துட்டு போயிட்டு தாங்க இருந்தேன். கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. மாட்டு தீவன காடு தண்ணி கட்டி ஃபுல்லாகவே பூடு மண்டிடுச்சுங்க. வாய்க்கால் இழுத்து கட்டி தாங்க தண்ணி கட்டுற மாதிரி இருந்துச்சு. இந்த காடு தாங்க நம்ம பசுந்தீவனத்துக்காக, நம்ம மாட்டுகள் பசுந்தீவனத்துக்காக ரொட்டேட்டரை வச்சு ஓட்டி வச்சுருந்தோங்க. இப்போ கலப்பை போட்டு ஓட்டி வச்சுருக்கோங்க. இப்போ இது என்னென்னா நான் தாங்க அதை ஓட்டினேன். நான் ஒரு ஆர்வ கோளாறில் கரையெல்லாம் சேர்ந்து சேர்த்து கூட ஓட்டி விட்டேங்க. இப்போ என்ன அப்படின்னா நம்ம அந்த பூடெல்லாம் பிடுங்கிட்டு நம்ம கரை இழுத்து போட்டு தண்ணி கட்டுற மாதிரி இருந்துச்சுங்க. நம்ம பசுந்தீவன வளர்ப்பில் இது ரொம்ப முக்கியந்தாங்க.
ஏன் அப்படின்னா இப்போ நம்ம அடர் தீவனம், பசுந்தீவனம், உலர் தீவனம் அப்படிங்கிறது மூணாக பிரிச்சிருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேஷியோ இருக்குங்க. இந்த வாரம் நம்ம வந்து பசுந்தீவனம் வந்து நம்மகிட்ட மாட்டு தீவனம் மட்டும்தாங்க இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பசுந்தீவனத்துக்கு வந்து ஓட்டி வச்சுருக்கோம். அடுத்து வந்து என்ன பசுந்தீவனம் நடவு பண்ணுறோம், அதை எப்படி பயன்படுத்துகிறோம், எப்படி என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நம்ம விலாகில் வந்து பார்க்கலாங்க. நம்ம தக்காளி காட்டில் புல்லுங்க நிறையா இருக்குங்க. நம்ம ஒரு நேரம் அதையும் மாட்டுக்கு வந்து பிடுங்கி போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம சோளத்தட்டை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பசுந்தீவனத்துக்காக நம்ம வெள்ளை சோளம் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மக்காசோளம் இல்லாட்டி வெள்ளை சோளம் ஏதாவது ஒன்று வந்து பயன்படுத்தலான்னு இருக்கோங்க. அதுக்காக நம்ம ஓட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து மாடுகள் வளர்ப்பில் பசுந்தீவனம் வந்து டிமாண்ட் ஆகவே கூடாதுங்க. பசுந்தீவனம் டிமாண்ட் ஆச்சுன்னா வரக்கூலம் கூட நம்ம வந்து உலர்கூலம் கூட நம்ம வாங்கி போட்டுக்கலாம். பசுந்தீவனம் வந்து நம்ம வாங்கி போட முடியாதுங்க. பசுந்தீவனம் இல்லாட்டி மாடுகள் வந்து பால் கறவை வந்து கொஞ்சம் கம்மியாகுருங்க. அதனால நம்ம பசுந்தீவனத்துக்கு வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் தண்ணி க கட்ட கட்டலைங்க. இன்னும் இனிமேல் வந்து கரெக்டாக வந்து மூணு நாளைக்கு ஒரு டைம் வந்து தண்ணி கட்டி அதை கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி கட்டி முடிச்சிட்டோங்க. அந்த காடு தண்ணி கட்டுறது கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பசுந்தீவனம் அறுக்கறதுக்கு போகிறோங்க. நம்ம வீட்டுக்கும் அந்த பசுந்தீவனம் இருக்கிற வயலுக்கும் ஒரு மூணு வயல் வந்து கொஞ்சம் தள்ளி போகணுங்க. அதுக்காக நம்ம வந்து தலையில் சுமந்துட்டு வந்தால் ஆறு நடையாக சுமந்துட்டு வரணுங்க. அதுக்காக நம்ம டிராக்டர் பயன்படுத்தி டிராக்டரில் இருந்து எடுத்துகிட்டு வர போகிறோங்க. போகையில் தாங்க வெளிச்சம் இருந்துச்சு, வரையில் இருட்டாயிருச்சுங்க. இப்போ இந்த வாரம் நம்ம வந்து மாடு பண்ணையில் நம்ம இது தாங்க பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட்டு வியாழக்கிழமை வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேங்க. என்னோடய மாட்டு பண்ணை வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது இன்டகிரேட்டிங் ஃபார்முங்க. ஆடு, மாடு, கோழி, விவசாயம் எல்லாத்த பற்றி சேனலை வந்து அப்லோட் செய்யப்படுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.